அரைச்சி வச்ச முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் மல்லி போட்டுக்கோங்க, தனியா போட்டுக்கிட்டு ஒரு துண்டு இஞ்சி போட்டு வறுத்துக்கோங்க. இங்கே வந்து 2 பட்டை, லவங்கம், சீரகம், சோம்பு போட்டு அதை வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரையும் லைட்டாக வறுத்துக்கோங்க, கருக விட்டுறாதீங்க. வறுபட்ட அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஜார்லேயே போட்டு வச்சுக்கலாம். இன்னொரு பொருள் சேர்க்கணும், அதை சேர்த்து தான் அரைக்கணும். இது ஆறட்டும், இந்த ஜாரில் போட்டு வச்சதை ஆறட்டும். நம்ம வேறு கடாயில் குழம்புக்கு ரெடி பண்ணலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. கடுகு சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு பொன்னிறமாக வதங்குற வரையும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் பச்சை ஸ்மெல் போகிற வரையும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கின அப்புறம் தக்காளி 2 மீடியம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கோங்க. ஏன்னா அரைச்சி ஊற்றுனா கொஞ்சம் கிரேவி நல்லா கிடைக்கும், நம்மளுக்கு குழம்பு திக்னஸ் நல்லா வரும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதில் தக்காளி ஊற்றின அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போடட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோமோ அது கூட தேங்காய் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு அது நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. விழுத அரைச்சி அந்த பச்சை வாசனை போகிற தக்காளி பச்சை வாசனை போன அப்புறம் நீங்கள் இதை அரைச்சி வச்சதை ஊற்றிக்கோங்க. 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். 10 பல் பூண்டு போட்டிருக்கேன் நான். அரைச்சி வச்சதோடு ஊற்றிட்டு ஜாரை கழுவி ஊற்றிடுங்க. அது வேஸ்ட் ஆக்காதீங்க. மிக்சி ஜாரை வந்து கழுவுனதை வேஸ்ட் ஆக்காதீங்க, அதிலே ஊற்றிடுங்க. நம்ம தேவையான தண்ணி அளவாக ஊற்றிட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் மேலே தெளியவும் தான் முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறோம். குழம்பு கொதித்த பிறகு லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு நமக்கு தேவையான முட்டை, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். 5 முட்டை எடுத்திருக்கேன் நான். இப்போ 5 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தள்ளி தள்ளி ஊற்றுங்க, ஒரே இடத்துல மொத்தமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஊற்றுங்க.
முட்டை ஊற்றும் போது அடுப்பை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, தீயை கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைனா முட்டை வந்து அப்படியே குழம்புல அப்படியே இதாயிரும், முழுசாக இருக்காது. நடுவில் சென்டரில் ஒன்று ஊற்றிக்கிருக்கேன். இப்போ வந்து குழம்பு வந்து அடுப்பை வந்து கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. முட்டை உடையாமல் நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு சூப்பராக கம கம கமன்னு வாசனை வருது. நல்லா அப்படியே நல்லா கிரேவி சூப்பராக வந்துருச்சு நம்மளுக்கு. முட்டை அப்படியே உடையாமல் வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். சாதம் எப்போவுமே வடித்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் உடம்பு, சுகர் வராது. இப்போ தான் சுகர்னு சொல்கிறாங்களே எல்லாத்துக்குமே. அதனால் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு சாதம் வடித்தே சாப்பிடுவோம். வாழ்க வளமுடன். சாதம் வடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பார்த்து வடிக்கணும் பொறுமையாக. இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். சாதம் வடித்தாச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். சாப்பாடு தட்டில் போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குது. சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் அரைச்சி வச்ச முட்டை குழம்பு தான். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்களும் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த குழம்பு, நல்லா இருக்குது.